அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி காலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகளுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவங்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி அவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அவங்களுக்கும் அறிக்கைகளை கொண்டு போய் சேருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்போ வந்து இலங்கைக்கு கிழக்கு தென்கிழக்குன்னு சொல்கிறத விட கிழக்குன்னு கூட சொல்லலாம். மத்திய இலங்கைக்கு கிழக்காக அந்த சுழற்சி நிலவிக்கிட்டு இருக்கு. அரபிக்கடலில் ஒரு சுழற்சி, அது ஓமன் அந்த பக்கம் வளைகுடா போகும்னு பார்த்தோம். அது அதனால் போக முடியல. அது வந்து மேலே வட இந்தியா நோக்கி அது போயிட்டுருக்கு. ரைட்டுங்களா? இது அதாவது நான் முதல்லயே சொன்னது தான் திரும்பவும் சொல்கிறேன். அதாவது இந்த வருட வடகிழக்கு பருவமழை வழிநடத்தப் போவது மேற்கத்திய கலக்கம் என்கிற வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸும் உயர் அழுத்தம்ங்கிற ஹை ப்ரெஷர் ரெண்டும் தான் இதை வந்து வழிநடத்த போகுது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன், மாடல் எப்படி வேணாலும் காட்டட்டும், மாடல் வந்து அதனுடைய ரன்னை எப்போ வேணாலும் மாற்றிக்கும். நான் சொல்லிகிட்டு இருப்பேன். அதாவது வந்து வேணால் 4 நாள் முன்னாடி வீடியோ எடுத்து பாருங்கள். என்னுடைய பழக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 4 நாளுக்கு அப்புறம் உள்ளதை இப்போயே சொல்லிடணும் அப்படிங்கிறது நான் ஒரு எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, நான் வந்து பார்த்து அதை நான் சொல்லுவேன். அதனால் நான் சொன்னேன், இது வந்து கரையை கடக்கிறது வந்து புதுச்சேரிக்கும் மரக்காணம் இதுக்கிட்ட தான் வேணால் எழுதி வச்சிங்கன்னு சொல்லியிருந்தேன். சரி, இப்போ நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அக்டோபர் அதாவது வந்து இது வந்து முதல் நிகழ்வுன்னு வச்சுக்க, ரெண்டாவது நிகழ்வுன்னு வச்சுங்க. ஐப்பசி 1 டு ஐப்பசி 6, ஐப்பசி 7 டு ஐப்பசி 13, ஐப்பசி 19 டு ஐப்பசி 24, கார்த்திகை 2 டு 7, கார்த்திகை 8 டு 13, கார்த்திகை 13 டு 22, மார்கழி 3 டு மார்கழி 10. இது இல்லாமல் சின்ன சின்ன சுழற்சிகள் அங்கங்கே வரும். இது முதல் சுழற்சியே இந்த நிலைமை. நேற்று நைட்டு ஆரம்பித்த மழை இது வரைக்கும் நிற்கலை. அநேகமாக 10 சென்டிமீட்டருக்கு மேலே பேஞ்சிருக்கும். இனிமே பெய்ய போகிறது ஒரு 15-20 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர்லாம் டெல்டா தாங்குமாங்கிறது உங்கள் சாய்ஸுக்கே விட்டுறேன். அதாவது இதோட விட்டு முடியல இது. அதுக்கப்புறம் வந்து 26ஆம் தேதி ஒரு சுழற்சி வருது. அதுக்கப்புறம் வந்து அது 28, 30, 31 வரைக்கும் நீடிக்குது. அதுக்கப்புறம் 1ஆம் தேதி ஒன்று வருது. அது வந்து நவம்பர் 5ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே அது வந்து அதுவும் டெல்டா கரைக்கு தான் வருது. ஏன்னா உயர் அழுத்தம் வந்து மேலே விடாது. இனிமேல் வந்து அது வந்து கீழே அச்சரேகையில் தான் வந்து அது வந்து செலுத்த பார்க்கும் நிகழ்வுகளை. அதனால் பாதிக்கப்பட போகிறது சென்னை, தெற்காந்திரா, தெற்காந்திராலேருந்து சென்னை கடற்கரையோர வடகடலோர மாவட்டங்கள். அதாவது வந்து சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, மயிலாடுதுறையை ஒட்டிய அந்த மாவட்டங்கள், மயிலாடுதுறையை ஒட்டிய மேற்கு மாவட்டங்கள், விருதாச்சலம், கள்ளக்குறிச்சி, அதை போன்ற ஒட்டிய மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மத்திய மாவட்டங்கள், மதுரை வரைக்குமே, இந்த பக்கம் கன்னியாகுமரி, தெற்கு மாவட்டங்களில் இன்னையிலேருந்து மழை குறைய ஆரம்பிச்சிடும். ரைட்டுங்களா? ஏன்னா சுழற்சி வந்து இங்கே இன்டென்ஸ் ஆகிடுச்சு, அதாவது வீரியம் பெற்றுடுச்சு. அதனால் இதனுடைய பாதையை நம்ம வந்து இப்போ பார்க்குறோம். ரெண்டு மாடல்லையும் பார்க்குறோம். நம்ம ஒரு நம்பகமான மாடல் வந்து ஐகானுங்கிறது வந்து 4 நாள் தான் காட்டுன்னு நான் சொல்லியிருக்கேன். ECMF எனது வந்து ப்ரீமியம் மேப்புங்கிறதுனால ஒரு 4 நாள் கூட காட்டும், கொஞ்சம் அக்யூரசி இருக்கும். ரைட்டுங்களா? இது வந்து ஏன்னா நான் சொன்னது சரியாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாடல் வந்து இன்றைக்கி நாளைக்கு நடக்க போகிறத இன்றைக்கி புதுச்சேரிக்கிட்ட கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், மரக்காணத்துக்கிட்ட. அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன், மரக்காணத்துக்கும் செய்யூருக்கும் இடையே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சென்னை வச்சுங்க, செய்யூர் புதுச்சேரிக்கும் சென்னைக்கு இடையே அது வந்து கரையை கடந்து கரை ஓரங்களவே வளிமண்டலத்திலேயே அது பயணம் செய்து, அதாவது இப்போ இருந்து நம்மள்ட்டேருந்து இருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்குது தாழ்வு பகுதி. அது 50-60 கிலோமீட்டர் நெருங்கி வரப்போகுது. இப்போயே இவ்வளோ பாடுபடுத்துச்சுன்னா இன்றைக்கி சாயங்காலம் மத்தியானம்லாம் என்ன பாடுபடுத்துங்கிறது நீங்களே உங்கள் சாய்ஸுக்கே விட்டுறேன். அதனால் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழைங்கிறது டெல்டா மாவட்டங்களுக்கு நிச்சயிக்கப்பட்டது. அதை வந்து இனிமேல் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ரைட்டுங்களா? எதுவும் பண்ணுறதுக்கு இல்லை, நம்ம கையிலேயே இருக்குது. வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது, அதை ஒத்துக்கிறேன். ஆனால் இனிமேல் ஒன்று இந்த ஷார்ட் பீரியட்லலாம் ஒன்றும் பெரிய மாறுதல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதீத கனமழைங்கிறது இருக்கும். எப்பொழுதுமே ஒரு நிகழ்வு வந்துச்சுன்னா ஒரு தாழ்வு பகுதி, இதுவே வந்து ஒரு சுருக்கம்தான். இது வந்து இன்னும் கொஞ்சம் தாழ்வு பகுதியாக இல்லாமல் ஒரு சுழற்சியாக இருந்துச்சுன்னா இன்னும் பரவலாக மழை இருக்கும். தாழ்வு பகுதியாக இருந்ததுனால தான் இப்போ வந்து அதீத மழையை டெல்டா ஓரங்களில் கொட்ட போகுது. ரைட்டுங்களா? டெல்டா ஓரங்கள்லேருந்து ஃபுல்லாக நேற்றுலாம் வேதாரண்யம், அதாவது வானிலை ஆராய்ச்சி மையம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, இருக்கிற தகவலை வச்சுட்டு தான் அவங்க சொல்லணும். தென் மாவட்டங்களில் மழையே பெய்யாதுன்னாங்க, அதாவது சராசரிக்கு குறைவுன்னாங்க. ஃபஸ்ட்டு நிகழ்வுலேயே முடிச்சு விட்டு போயிடுச்சு அதிக கனமழையை. இப்போ வந்து ஜூம் இடத்துல எடுத்து பார்க்குறோம். நேற்று 11 மணி தானே காட்டுவாங்க அவங்க. அது வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது பாருங்கள். அது டிஸ்டன்ஸ் நான் போட மறந்துட்டேன். கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. இது வந்து நமக்கு 50-100 கிலோமீட்டர் கிட்ட வந்து தான் அது வந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி திரும்புது. அதனால் மேக குவியல்கள் எப்படி இருக்கும்? இப்போ என்ன என்னுடைய வேண்டுதல்னு கேட்டிங்கன்னா, காற்றடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுதல். லேசாக இப்போ இருக்கிற ஊரலுக்கு லேசாக ஒரு காட்டு காட்டுச்சுன்னா மரங்கள் விழுந்துடும், மின்சார பிரச்சனை இருக்கும். சரி, விவசாயம் நான் தான் பல நட சொல்லிட்டேன், எல்லாருக்குமே சொல்லிட்டேன். இந்த வருஷம் நட்டவங்க மேட்டுப்பானாங்கள இருக்கிற நடுங்க, பின்னாடி இருக்காதீங்க, நடாதீங்கன்னு சொன்னேன். அதை வந்து ஆனால் விவசாயி கௌரவம் கௌரவம் கௌரவம்னு கௌரவம் பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் குத்திக்கிட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ வந்து அதை இருக்கிற இடம் அது வந்து ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து GFS ECMF மேப்புன்னு போட்டிங்கன்னா கூகுளில் வரும். அதில் போய் டிராபிக்கல் டாட் பிட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ஸ்ட்ராம், கரண்ட் ஸ்ட்ராம்னு சொல்லிட்டு மேலே இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதெல்லாம் அது காட்டும். நாங்கள் வந்து பெருசாக எங்களுக்கு தனியாக ஒரு அறிக்கையெல்லாம் வர்றதில்லை. இதுதான். இதை வச்சு இவ்வளோ விஷயங்களை நாங்கள் ஒரு மணி நேரம் அனலைஸ் பண்ணணும். பண்ண பிறகு தான் இதை வந்து நம்ம கொடுக்கலாம். எடுத்தோம் கவுத்தோம்லாம் சொல்ல முடியாது. அதற்கான இதெல்லாம் நாங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு என்னென்னா இதெல்லாம் பெரிய பிரச்சனை. இதுக்கு வந்து இந்த நிகழ்வுக்கு பேர் 93B 90. இது இன்வெஸ்ட், அதாவது இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்காங்க, இதை வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க, இது வந்து எங்கே நகருதுன்னு பார்த்துட்ருக்காங்க. அதனால் அவங்க இன்வெஸ்ட்டுன்னு வச்சுப்பாங்க. புயலுக்கு பேர் வைக்க பழக்கம் மாதிரி தான் அந்த இன்வெஸ்ட்டு. இந்த டேட்டில் 93Bங்கிறது வந்து நம்மளுது. ஏன்னா இதை மாதிரி ஒரு 5-6 இருக்குது. அதனால் 93B இது கல்பாக்கடை கரையை கடக்குதுங்கிறது ECF model காட்டுது. GFS இன்னும் ஒத்தகத்துக்கு வரல. கடல் ஓரமாகவே போய் ஆந்திரா போய் கரையேறதாக, வடக்கு ஆந்திரா கிட்டக்கிட்ட போய் கரையேறதாக அது காட்டுது. அதனால் மழை என்பது நிச்சயிக்கப்பட்டது. அதாவது இனிமேல் இடைவெளி எப்போ இருக்கும்? அதாவது வந்து தீபாவளி இப்போ வந்து இந்த மேப்பில் க்ளீனாக காட்டியிருப்பாங்க பாருங்கள், அந்த கல்பாக்கம் இடையே கரையை கிடக்கிறத. அதனால் வந்து நம்ம ஒரு 4-5 வச்சுக்கிட்டு ஒன்றை வந்து அனலைஸ் பண்ணி பார்க்குறோம். ஒரு 10 ப்ராபபிலிட்டியில் சாரி ஒரு 5-6 கரெக்டாக நடந்துச்சுன்னா சரி இது சரியாக இருக்குது ஓரளவுக்கு அப்படின்னு நம்பி தான் நம்ம சொல்கிறோம். ரைட்டுங்களா? இதை வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருப்பேன், யாரையும் இது பயமுறுத்துறதுக்காக சொல்லலன்னு சொல்லிட்டு. என்னுடைய 10 வீடியோ முன்னாடி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். இது நடக்கலாம், நடக்காமல் போகலாம்லாம் இனிமே கிடையாது. ஏன்னா இனிமேல் நாளைக்கு என்ன அவ்வளோ வேகமாக 25ஆம் தேதி எதிர்பார்த்த நிகழ்வு 20ஆம் தேதியை வந்து 21ஆம் தேதியை மழையை கொட்டிக்கிட்டு இருக்கு. மழைன்னா எப்படி பேய் மழை பெய்யுது வச்சு எப்படி சொல்கிறது, விடாத மழை, தொடர் கனமழை. அதாவது ஐப்பசி மாதம் ஆரம்பமே அட்டகாசங்கிற மாதிரி ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. வரும் நிகழ்வுகளால் இனிமே டெல்டா வடகடலோரங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை வந்து விடுத்துருவாங்க. இது வந்து மறுப்பதற்கில்லை.
ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி ரோடு பிறண்டு தண்ணி போன மாதிரி இந்த வாட்டி ரோடு பிறண்டு தண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தண்ணி கீழே இழுக்காது, தண்ணி கீழே சுத்தமாக ஊறி போச்சு, தண்ணி இனிமேல் இழுக்காது. அதனால் வடிய விடுற வழி தான் பார்க்கணும். வாய்க்கால் ஆறெல்லாம் ஏற்றுக்குச்சுன்னா தண்ணி கொஞ்சம் பிரச்சனை தான் ஆகும். அதனால் என்னத்தை நான் சொல்கிறது, அதனால் மழைங்கிறது கடுமையாக இருக்குது. தீபாவளி பண்டிகை முடிச்சுட்டு ஊருக்கு போகிறவங்க 23 வரைக்கும் நிச்சயமாக மழை இருக்குது. 24 நைட்டு குறையும். 25, 26 அவ்வளோதான். 25 மட்டும்தான். 26 கூட மழை வந்துடுது லேசாக இரவில். நான் பகலில் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. 27லேருந்து திருப்பி அடுத்த சுழற்சி வந்துடுது 1ஆம் தேதி வரைக்கும். அப்புறம் 1ஆம் தேதிக்கு மேலே அப்புறம் 3ஆம் தேதி வரைக்கும் முடியுது. அப்புறம் 5ஆம் தேதி ஒன்று ஆரம்பிக்குது, அது 9ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதனால் தொடர்ந்து நிகழ்வுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் என்னத்தை நான் சொல்கிறது, இந்த மழை எப்போ நிற்குன்னு கேட்டிங்கன்னா 23ஆம் தேதி தான் நிற்கும். அது வரைக்கும் கொட்டி தீர்த்துட்டு எல்லாரையும் விவசாயம் எல்லாம் ஒரு கண்ணீர் கடல் ஆழ்த்திட்டு தான் போகும்னு நினைக்கிறேன். விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.